உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை Download செய்யுங்கள். ஆதன் செயலியை Download செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நம்ம நடைமுறையில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு எரிப்பாங்க, இல்லைன்னா புதைப்பாங்க.
சுக துக்கங்களை அனுபவிக்காத குழந்தைகள் அதை வந்து புதைச்சிடுவாங்க.
ம்.
தலைப்பிள்ளைன்னா அந்த பிள்ளையை எரிச்சிடுவாங்க.
ஆஹ் புதைச்சோம் அப்படின்னா அவங்களுடைய ஆத்மா வந்து பூலோகத்திலே தான் இருக்கும். ஆஹ் எரிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களோட ஆத்மா வந்து மேலோகத்துக்கு போயிடும்.
மேலோகம் கீழோகங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. மனித உடம்பு எத்தனை அந்த உயிர் அந்த உடம்புல இருக்கும் அப்படிங்கிறத லக்கணத்தை வச்சு தீர்மானிக்கலாம். இவங்க வீட்டில் நல்லது செய்யக்கூடிய ஆத்மாக்கள் எப்படின்னா வயோதிக காலத்தில் அவங்களுக்கு ஆயுசு இருக்குன்னு வைங்க, அந்த அவங்கள நல்லா கவனிச்சாங்கன்னா அந்த ஆத்மாக்களுக்கு அவங்கள விட்டு பிரியறதுக்கு மனசு வராது.
ம். ம்.
எந்த நேரமும் வீட்டில் இருந்து பேர பிள்ளைய கூட அவங்களுக்கு நல்லது செய்ய, இதை செய்ய இதை செய்யாதன்னு உணர்த்த இந்த ஆத்மாக்கள் அருளை செய்யும்.
துர்மரணங்கள் ஏற்படுது இல்லையா? ஸோ அவங்களுடைய ஆத்மாக்கள் என்ன ஆகும்?
ம். இவன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது நீ அப்படி போ இப்படி போ, நீ நாசமாக போயிரு, நீ ஏன் உயிரோடு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த வருத்தத்திலேயே போய் அடிபட்டால் அந்த ஆத்மா அந்த குடும்பத்தை வஞ்சிக்கும்.
ம். ம். சரி, இப்ப நம்மளோட வீட்டுல ஒரு குடும்பத்துல ஒருத்தர் வந்து அகால மரணம் அடைந்துட்டாரு அப்படின்னா அந்த குடும்பத்துல என்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கும்?
அந்த வீட்டு பெண்ணுக்கு வந்து விளக்கு சரியாக பொருத்த முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இடையூறுகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஒவ்வொரு ஜீவ சமாதியிலையும் ஜீவ சமாதினை அடைந்த சித்தர்களுடைய ஆற்றல் வந்து அங்கேதான் இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கான முக்கிய காரணம் என்ன?
அவங்க வந்து பிராண அர்க்கிய முத்திரைன்னு ஒரு முத்திரை உண்டு. அந்த முத்திரையை டெய்லி பண்ணி பிராணனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை Download பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தொடர்ந்து குலதெய்வத்தை பத்தின நிறைய விஷயங்கள் நமக்காக கொடுத்துருக்கவர் தான் முனைவர் தென்காசி ஈஸ்வரன் ஐயா அவர்கள். இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட தான் இப்ப நம்ம பேச போறோம். முதல்ல அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
தொடர்ந்து குலதெய்வத்தை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இறப்பு அப்படிங்கிறது எல்லா ஒரு மனிதருக்கும் சந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி நம்ம நடைமுறையில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு எரிப்பாங்க, இல்லைன்னா புதைப்பாங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு முறைப்படியும் அவங்கவுங்க சம்பிரதாயங்களை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. இதுல என்ன மாதிரியா இருக்கிறவங்கள வந்து புதைப்பாங்க, யாரை வந்து எரிப்பாங்க?
அதாவது சிறு குழந்தைகள், சுக துக்கங்களை அனுபவிக்காத குழந்தைகள் அதை வந்து புதைச்சிடுவாங்க.
ம்.
அதே சமயத்தில் அந்த குழந்தை வைசூரி பட்டிருந்தாலும் அந்த குழந்தைய எரிக்க மாட்டாங்க.
ம். ம்.
இதுக்கு மேலே ஒரு விஷயம் என்னென்னா, தலைப்பிள்ளைன்னா அந்த பிள்ளையை எரிச்சிருவாங்க.
ம்.
இது ஜென்ரலாக உள்ள விஷயம்.
ஓகே.
சில சமுதாய நடவடிக்கைகளில் அந்தந்த சமுதாயங்களில் புதைப்பதே ஒரு காரணமாக கொண்டிருக்காங்க.
ம்.
இந்த குழந்தைகளை எதுக்காக எரிக்காமல் புதைக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகள் மண்ணோடு மண்ணாகி எங்கேயோ ஒரு இடத்துல மீண்டும் ஜனனமாகும்.
ம்.
ஜனனமாகி அந்த உறவுகளை தொடரணுங்கிறதுக்காக செய்கிறாங்க. இதை பெரிய ஆட்கள் சில சமுதாயத்தில் அவங்க செய்கிறாங்க.
ம்.
ஹிந்து மதத்தில் வந்து என்னன்னு கேட்டால் புதைச்சா அதை எரித்து
ம்.
கிளியர் பண்ணிடுவாங்க. சில பேர் வந்தால் ஒரு குடும்பத்தில் ஒரு பிற மதத்தை சேர்ந்தவங்க ஒருத்தாங்கன்னா ஒரு நூறு பேர் வந்து அந்த ஊர் முழுக்கும் கெட்டடத்தை கெட்டடமாக்கிடுவாங்க.
ம்.
அதனால் இடம் பற்றாக்குறையாக வந்துடும். ஆனால் ஹிந்து மதத்தில் அது கிடையாது.
ம்.
எப்படி போனாலும் அந்த அந்த எந்த வழியாக வந்தாங்களோ அந்த வழியோடு கொண்டு போய் அதை எரித்து கம்ப்ளீட்டாக சுத்தமாக ஆக்கிடுவாங்க.
ம்.
இது போக ரொம்ப வயோதிகர்களால் ஆனால் அவங்கள வயோதிகர்கள் ஆக ஆக இப்போ நூற்றி இருபது வயசு ஆகுதுன்னு வைங்க, அவங்க உடம்பு மொத்தமே ஒரு ஒரு அடிக்குள்ளே வந்துடும்.
ம்.
சுருங்கி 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 ஒரு அடிக்குள்ளே வந்துடும்.
ம்.
அவங்கள அந்த மாடாக்குழின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் உள்ள வீடுகள், அதில் வைப்பாங்க.
ம்.
இல்லை தோப்பில் எங்கேயாவது ஒரு மாடாக்குழி மாதிரி கட்டி அவங்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாம் அந்த குதிரில் வச்சு அதுக்கு மேலே ஒரு கெட்டடத்தை எழுப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
எடுத்து ஒரு சிவலிங்கத்தை வச்சுருவாங்க அடையாளத்துக்கு, ஜீவன் இருக்குது அப்படின்னு.
ம்.
அந்த ஆத்மாக்கள் கிட்டத்தட்ட கொஞ்சம் காலம் இருக்கும்.
ஓகே. நம்ம மன்னர்கள் இறந்த மன்னர்களுக்குமே அந்த ப பள்ளிப்படை அப்படிங்கறது வந்து கட்டியிருந்தாங்க இல்லையா?
இரு ஆமாம் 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 அது வந்து வச்சு அப்படியே அவங்களுக்கு தேவையான பதார்த்தங்கள், சாப்பிடக்கூடிய பதார்த்தங்கள் உள்ளே வச்சுருவாங்க.
ம்.
தண்ணி எல்லாம். அதை கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு வருஷம் அது ஓடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருட்டுக்குள்ளே இருந்து அவங்களுக்கு இந்த ஆத்மா பிரிஞ்சிடும்.
ம்.
பிரிஞ்சாலும் அந்த உடம்புல உஷ்ணம் இருக்கும், அந்த அவங்க உடம்புல மட்டும்.
ம்.
இப்படி நடைமுறையில் அந்த காலத்தில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
இதைத்தான் வந்து அந்த வயசுப்பட்ட பெண் குழந்தைகளை மட்டும் அடக்கம் பண்ணுவாங்க.
ம்.
மற்ற குழந்தைகள்லாம் எரிச்சிருவாங்க. சுக துக்கங்களை அனுபவிக்காத குழந்தைகளை புதைச்சிருவாங்க.
ஓகே. ஆ புதைச்சோம் அப்படின்னா அவங்களுடைய ஆத்மா வந்து பூலோகத்திலே தான் இருக்கும். ஆ எரிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களோட ஆத்மா வந்து மேலோகத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது உண்மைதானா?
மேலோகம் கீழோகங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அது இருக்குன்னா அது இந்த இதுக்கு சம்மந்தப்பட்டதில்லை.
ம். ம்.
ஆத்மாக்கள்ங்கிறது எங்கே இருந்தாலும் அந்த வயசு நூற்றி இருபது வயசு.
ம்.
இந்த நூற்றி இருபது வயசில் இப்போ ஒரு டுவெல் டன் வண்டி, ஒரு மகேந்திரா வண்டி இவ்வளவு காலந்தாங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதே மாதிரி தான் மனித உடம்பும். மனித உடம்பு எத்தனை அந்த உயிர் அந்த உடம்புல இருக்கும் அப்படிங்கிறத லக்கணத்தை வச்சு தீர்மானிக்கலாம்.
ம்.
லக்கணத்தில் வச்சு அவங்க மூணு காலமோ அஞ்சு காலமோ அவங்களுக்கு ஒரு தத்துகள் வரும்.
ம்.
அதெல்லாம் தாண்டி போயாச்சுன்னா அவனுக்குன்னு ஒரு நட்சத்திரத்தில் ஒரு திதியில் காலையிலையோ மதியமோ சாயந்தரமோ இறப்பு வரும். இது உறுதி.
ம்.
யாராக இருந்தாலும் இது நடக்கிறது.
ம்.
அந்த லக்கணத்தை வச்சு தான் அவங்க இறப்புகளை கணக்கு பண்ணலாம். அப்படி அந்த இறப்புக்கு முன்னக்கூட்டி அவங்களுக்கு நிர்ணயித்த காலத்துக்கு முன்னக்கூட்டி அவங்க இறந்தால் அவங்களுடைய ஆன்மா அந்த காலத்து வரைக்கும் இயற்கையான இறப்பு இது நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
நோயோடப்பட்டோ இயற்கையான இறப்போ வந்தால் அந்த நூற்றி இருபது ஆண்டு காலம் அது இந்த பிரபஞ்சத்தில் தான் இருக்கும்.
ஓகே.
அந்த ஜனனத்தை, அந்த குடும்ப ஜனனத்தை அபிவிருத்தி பண்ணி அவங்களுக்கு தேவையானதை உணர்த்தி கொண்டு இருக்கும்.
ம்.
இதே இதில் அந்த ஆத்மாக்களுக்கு ஒரு வீட்டில் உள்ள ஒருவங்களுக்கு சாப்பாடோ முறையான பராமரிப்பு இல்லாமல் அவங்கள துன்புறுத்தியோ பல வகையில் இம்சிச்சோ இருந்தாங்கன்னா அந்த ஆத்மாக்கள் அந்த குடும்பத்தாரை வஞ்சிக்கும்.
ஓகே.
இது கண் கூட பார்க்கலாம்.
ம்.
வீட்டில் இருந்தாக்கள் இருந்தாங்க, கதவு தட்டின மாதிரி இருக்குமா, பின்னாடி ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்குமா.
ம்.
ஆத்மாக்களுக்கும் உயிர் இருக்கும், ஆனால் பிராணன் மட்டும்தான் இருக்காது.
ம்.
பிராணன் மீனிங் இந்த தொடுதது, தண்ணியை தூக்கி எடுத்து சாப்பிட்றது, இந்த செல் எடுத்து பேசுறது, இந்த மாதிரி சக்தி இருக்காது.
ம். ம். ம்.
இந்த கண்ணாடியை கீழே தள்ளி விடும்,
ஓகே.
இந்த செல்லை கீழே தள்ளி விடும்.
ம்.
இதுக்குண்டான சக்தி அதுக்கு இருக்கும்.
ஓகே. இப்ப ஆத்மாக்கள் பொதுவா வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பயப்பட தான் செய்றோம் அதிகமா. அது எங்க நம்மள தாக்கிடும் அப்படிங்கறது.
ஆத்மாக்களை நீங்கள் பார்க்க முடியாது, பார்க்க முடியாது, ஆத்மாக்களை பார்க்க முடியாது.
நல்லது செய்யறதும் இருக்கா? ம்.
இவங்க வீட்டில் நல்லது செய்யக்கூடிய ஆத்மாக்கள் எப்படின்னா, வயோதிக காலத்தில் அவங்களுக்கு ஆயுசு இருக்குன்னு வைங்க, அந்த அவங்கள நல்லா கவனிச்சாங்கன்னா அந்த ஆத்மாக்களுக்கு அவங்கள விட்டு பிரியறதுக்கு மனசு வராது.
ம். ம்.
எந்த நேரமும் வீட்டில் இருந்து பேர பிள்ளைய கூட அவங்களுக்கு நல்லது செய்ய, என்னென்ன இதை செய்ய இதை செய்யாதன்னு உணர்த்த இந்த ஆத்மாக்கள் அருளசி.
ம்.
அதுக்கு குலதெய்வம் கண்டிப்பாக அந்த அனுக்கிரகம் இருக்கும்.
ம்.
அதனால் அதன் குலதெய்வத்தினுடைய அருளால் அந்த ஆத்மா நல்லதை அந்த வீட்டில் செய்யும்.
ஓகே.
ஆமாம்.
இப்ப இந்த இயற்கை மரணங்கள் சரி, ஆஹ் அவங்களுடைய வயது இந்த தேதியில தான் இறக்க போறாங்க அப்படிங்கறத அவங்களுடைய கா கால கணக்குப்படி இறக்குறாங்க அப்படின்னா துர்மரணங்கள் ஏற்படுது இல்லையா?
ம். ஆமாம்.
சோ அவங்களுடைய ஆத்மாக்கள் என்ன ஆகும்?
ம். அந்த துர்மரணங்கள் எப்படி ஏற்படுதுங்கிறத பார்க்கணும்.
ம்.
எதிர்பாராமல் ஆக்ஷனில் ஏற்பட்டால், இவன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது நீ அப்படி போ இப்படி போ, நீ நாசமாக போயிரு, நீ ஏன் உயிரோடு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த வருத்தத்திலேயே போய் அடிபட்டால் அந்த ஆத்மா அந்த குடும்பத்தை வஞ்சிக்கும்.
ம். ம். ம்.
போகிற இடத்துல தெரியாமல் அடிபட்டால் அந்த ஆத்மா வீட்டு நிலைமையில கழிஞ்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அவ்வளோ.
ஓகே. ஸோ இப்ப இறந்தவர்களுடைய ஆத்மா ஆஹ் பூலோகத்துல இருக்கிறத விட அவங்க குடும்பத்தையே தான் சுத்திக்கிட்டு இருக்குமா?
ஆமாம், அவங்க அந்த காலங்கள் வரைக்கும் அந்த குடும்பத்தை தான் சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அதனுடைய முடிவு காலங்கள் வர்ற வரைக்கும் அந்த குடும்பத்தை தான் சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ஓகே. ஸோ இப்ப இறந்தவர்களுக்கு ஒரு வருடம் கழித்து நம்ம திதி கொடுக்குறோம் இல்லையா?
ம்.
பதினாறாவது நாள் காரியங்கள்லாம் செய்வோம். ஸோ அப்படி செய்யறது மூலியமா அவங்க துர்மரணங்கள் ஏற்பட்ட அவங்களுடைய ஆவி வந்து மோட்சம் அடையுமா?
ம்.
நீங்கள் திதி இது பூராமே அவங்க அந்த அந்த அவங்க பிதிர்லோகத்துக்கு கடந்து போகும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் அவங்க அந்த தன்னுடைய வீட்டுக்கு வருவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த உணவுகள் கொடுக்கறது தான் எள்ளும் தண்ணீரும்.
ஓகே.
அதுதான் சமர்ப்பணம் பண்ணுறது ஒவ்வொரு அமாவாசைக்கும்.
ம்.
சில பேர் பிண்டம் கொடுப்பாங்க, சில பேர் எள்ளும் தண்ணி அரைச்சிருவாங்க, தர்ப்பணம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த இரண்டும் தான் அவங்களுக்கு போய் சேருமே தவிர மற்றபடி வீட்டில் இருந்து எதுவும் கொடுக்கறதில்ல. இந்த அகால மரணம் அடைஞ்ச துர்மரணம் அடைஞ்ச ஆத்மாக்கள் எதுவுமே அதை வாங்காது.
ம்.
அவங்களுக்கு இது போய் சேரவும் செய்யாது.
ம்.
அவங்க எண்ணெயில் பட்ட தண்ணி மாதிரி சுற்றி சுற்றி எந்த வகையில் இறந்தாங்களோ அந்த வகைக்கு அவங்க பழிவாங்கக்கூடிய எண்ணங்களில் தான் இருப்பாங்க.
ம். ஓகே. ஸோ இப்போ நம்மளோட வீட்டில் ஒரு குடும்பத்துல ஒருத்தர் வந்து அகால மரணம் அடைந்துட்டாரு அப்படின்னா அந்த குடும்பத்துல என்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்குங்க?
அகால மரணம் எந்த முறையில் அடைஞ்சாங்கிறத பார்க்கணும்.
ம்.
அதாவது வீட்டார்கள் ஏசியோ, வீட்டார்கள் व्यசனப்பட்டு அவங்கள வெளியே அனுப்பினாலோ, வீட்டார்கள் மூலம் கோவப்பட்டு வேறு ஏதாவது, இப்போ பத்தாவது படிக்கிற பிள்ளையில ஒயாமல் நீ போய் பஞ்சரிச்சிட்டு என்னென்ன மார்க் வாங்கியிருக்க என்னென்ன மார்க் வாங்கியிருக்குன்னு சொன்னால் அந்த பையன் ஏதோ ஒரு காரணத்தால் மனம் வருந்தி எங்கேயாவது போனாலோ இல்லை வேறு ஏதாவது அடைந்தாலோ அந்த ஆத்மாக்கள் அந்த வீட்டில்
ம். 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 ஓகே. ஸோ அந்த அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் வீட்டில் இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஏதாவது நிவர்த்தி ப பரிகாரம் மூலியமா ஏதாவது செய்யலாமா?
அந்த வீட்டு பெண்ணுக்கு வந்து விளக்கு சரியாக பொருத்த முடியாது.
ம். ம்.
வீட்டில் விளக்கு பொருத்த முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இடையூறுகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
முதல் காரணம். வீடு வாசல் தூத்து வீடு சுத்தமாக இருக்காது.
ம்.
எங்கே பார்த்தாலும் குப்பையும் குளமாக இருக்கும். நல்ல சமையல் பண்ணி சாப்பிட முடியாது.
ம்.
இப்படி பல விதமான இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து தன்னால் வந்து முடியல, சில பிரச்சனைகளுக்காக வீட்டிலே வந்து இந்த தூக்கு போட்டு இறந்துக்கிறது, சில விஷயங்கள்லாம் பண்றாங்களே, இயற்கை அவங்களாவே தங்களுடைய மரணத்தை வந்து தேடிக்கிறாங்க. இது எந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான தற்கொலை எண்ணங்கள் வரும்?
யா யாருக்குமே தன் உயிரை எடுத்துக்கிடக்கூடிய ஒரு தகுதி கிடையாது.
ம்.
அவங்களுக்கு அந்த அனுமதி கிடையாது. எப்படி பிறந்தமோ அப்படி இயற்கையாகவே மரணம் அடையுங்கிறது தான் விதி.
ம்.
சட்டமும் அதை தான் சொல்லுது. தான் உயிரை எடுத்துக்கிறதுக்கு சட்டமும் இடம் கொடுக்கல.
ம்.
அந்த உயிர் தானாக தான் பிரியணும்.
ம்.
அப்படி பிரிஞ்சால் தான் அந்த வீட்டுக்கு மோட்சம். அது அல்லாமல் இவங்களாக இறந்தால் எதனால் இறந்தாங்களோ அந்த பிரதிபலிப்பு அந்த வீட்டில் இருக்கும்.
ம். ம்.
அவங்க ஆத்மா சாந்தி அடையிறத நம்ம தான் சாந்தி அடைய வைக்கணும்.
ஓகே.
நீங்கள் வேறு எதுவும் அவங்களுக்கு கொடுத்தாலும் அதே ஒரு வயோதிகர் ஒரு வீட்டில் சாப்பாடு போட்டு கொடுக்காம அந்த அம்மா இறந்தால் அவங்க அந்த வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்காது.
ம்.
தெய்வமும் அதுக்கு உறுதுணையாக இருக்கும்.
ம்.
எப்போ அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையுமோ அப்போ தான் அந்த குலதெய்வம் அந்த வீட்டுக்கு பலோடி குலதெய்வத்தினுடைய அருளாட்சி கிடைக்கும்.
ம். ஓகே. ஸோ இதே
அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையாமல் அந்த குலதெய்வத்தினுடைய அருள் வந்து அந்த வீட்டுக்கு வராது.
ம். ஓகே. நம்ம அதே மாதிரி ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், பாபநாசத்துல வந்து தீ கொடுக்கறதுக்கான முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்ப எங்களுடைய குடும்பத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாது, எங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமா இருக்கு அப்படின்னாலும் முன்னோர்களை நினைச்சு வந்து திதி கொடுக்கணுமா பாபநாசத்துல?
இயற்கையாக இருந்தவங்களுக்கு நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை அந்த இறந்த காலத்தில் திதி கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்லேயே அமாவாசை அன்னைக்கு கொஞ்சம் தயிர் சாதம், ஒரு சாதம் பொங்கினோம்னா சாதத்தை எடுத்து எச்சில் படாமல் ஒரு இலையில வச்சு அதில் கொஞ்சம் வெல்லம் தயிர் தயிர் சேர்த்து கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து ரெண்டு எள்ளு சேர்த்து இறந்த பிதர்களை நினச்சி மொட்டை மாடியில் கொண்டு வச்சுருங்க.
ம். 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 ம்.
ஒரு மந்திரம் சொல்லக்கூடிய வேதியனை கூப்பிட்டு அவன் முறைப்படி செய்கிறது நல்லது.
ம்.
எதுக்காக அந்த தர்ஷனை அவனுக்கு கொடுக்கணும்னா, அவன் காயத்ரி ஜபம் செய்கிறான்,
ம்.
அவனுக்கு இறையருளால் இந்த இவங்களுக்கு புரோஷனம் பண்ணக்கூடிய வழியில் அவனுக்கு காசு கிடச்சிச்சின்னா அது நமக்கு புண்ணியம்.
ம். ஆனா சித்தர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா jeeva samadhi அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அவங்க வந்து உயிர் நீ பிரியணும் அப்படின்னு நினைக்கிற போது இந்த தேதியில இந்த நேரத்துல வந்து என்னோட உயிர் பிரியணும் அப்படிங்கிறத அவங்களே வந்து கணிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஆற்றலும் வந்து அங்கேயே தான் இருந்துட்டே இருக்கு. இப்போ வரைக்குமே ஒவ்வொரு ஜீவ சமாதியிலையும் ஜீவ சமாதியை அடைந்த சித்தர்களுடைய ஆற்றல் வந்து அங்கேயே தான் இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கான முக்கிய காரணம் என்னங்க?
அவங்க வந்து பிராண அர்க்கிய முத்திரைன்னு ஒரு முத்திரை உண்டு. அந்த முத்திரையை டெய்லி பண்ணி பிராணனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க.
ம்.
என்னைக்கு அந்த முத்திரையில் அந்த பிராணன் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்குதோ அந்த முத்திரையை அவங்களுக்கு சமர்ப்பிக்கும் போது அந்த பிராணன் வந்து அந்த முத்திரையை என்னைக்கு சமர்ப்பிக்கலையோ அதிலிருந்து நாற்பத்தெட்டாவது நாள் அவங்க பிராணன் கழிஞ்சிடும்.
ம். ஆ.
அப்போ அந்த நாற்பத்தெட்டாவது நாள் கழிய போகுதுங்கிறதுக்கு முன்னோட்டியே பதினெட்டு நாளாவே இவங்க samadhi முத்திரையை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
samadhi முத்திரையை பண்ணாட்டம் கரெக்டாக அந்த நாற்பத்தெட்டாவது நாள் உயிர் போகிறதுக்கு முன்னாடியே இவங்க samadhi ஆகிடுவாங்க.
ம்.
பிராணனை மட்டும் பிரிச்சிருவாங்க. பிராணனை பிரிச்சாங்கன்னா மற்ற ஒன்பது வாயுவும் உடம்புல தான் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த உடம்பு உஷ்ணமாக இருக்கும். அவங்க எப்போ வேணாலும் இந்த பிராணன் உள்ளே போயிட்டு அவங்கள எழுப்பி வெளியே கொண்டு வந்து பலவடி
ம்.
இந்த மாதிரி தான் அவங்க சித்தர்கள் நினச்ச நேரத்தில் தன் உயரை பிரிக்க பலவடி கொடுக்க அப்படி பண்ணி.
ஓகே. ஆ, நாங்க நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த இயற்கையான மரணம் அடைந்தவர்களுக்கு அவங்களுக்கு இறக்குறதுக்கு முன்னாடியே சில சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும், அவங்களுடைய இனிமையான நினைவுகளெல்லாம் வந்து நினைவு கூறுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது அது உண்மைதானா? அதே மாதிரி durmaranam அடைஞ்சவங்களுக்கான சிம்டம்ஸ் ஏதாவது முன்கூட்டியே வருமா?
durmaranam வந்து அதாவது இளையாருக்கு ஏழு சந்தி, மூத்தாருக்கு மூணு சந்தின்னு சொல்லுவாங்க.
ம்.
காலங்கள் அறிஞ்சு நடந்துக்கிடணும்.
ம்.
சில கலாச்சாரங்கள் நம்ம பாரம்பரியத்தோடு ஒட்டுனது, அதெல்லாம் விடுத்து இவங்க கண்ட நேரத்தில் கண்ட இடங்களுக்கு போகிறது.
ம். ம்.
சில இடங்களில் சில ஆத்மாக்கள் இருக்கும், அது இறந்து அந்த இடத்துலையே நிற்கும்.
ம்.
அந்த ஆத்மாக்கள் போகிற இடத்துல நீ ஏதாவது அது வந்து ஏதாவது ஒரு ஒரு ஓசையை உற்பத்தி பண்ணும்.
ம்.
அந்த ஓசையில் தன்னை மீறி பயந்துட்டாங்கன்னால், உடம்பு பலகீனம் அடைஞ்ச நிலையில் த பயந்துட்டாங்கன்னா அந்த ஆத்மா அந்த ஒரு க்ஷணத்தில் இவன் உடம்புக்குள்ளே வந்துடும்.
ம். ம்.
அவன் எப்படி மரணம் அடைஞ்சானோ அந்த மாதிரி மரணம் அடைய செய்யக்கூடிய ஒரு வகையை இந்த உயிரோடு இருக்க மனிதனுக்கு தூண்டும்.
ம். ம்.
அப்படி தான் அவங்க இறக்க நேரும்.
ம்.
வீட்டில் எந்த சம்பவமும் இல்லாமல் ஒருத்தர் இறக்க நேர்ந்தால் அது காரணம் அதான்.
ஓகே. ச அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் மூலியமா தீர்வு கொடுக்க முடியுமா?
அது கொஞ்சம் ரிஸ்கான அந்த மாதிரி விஷயங்கள் ஆவானம் பண்ணுறது பெரிய சிக்கல்,
ம். ம்.
பெரிய சிக்கல். அப்படி நாங்கள் ஒரு இடத்துல போய் அந்த ஆத்மாக்களை ஆவானம் பண்ணோம், இதே சென்னையில் தான்.
ம். ம்.
அப்படி பண்ணும்போது அந்த வாத்தியாரை வந்து பத்து இருபது நாய்கள் சூழ்ந்து கடிக்க வந்துருச்சு.
ஓகே.
அந்த பண்ண வாத்தியார் சூழ்ந்து அவனை கடிக்க வந்தோடனே இவர் அந்த தடியங்காய் போட்டு உடைக்க, தடியங்காய் உடையாமல் கீழே விழுந்து பந்து மாதிரி போய் விழுது.
ம். ம். ஓகே.
தடியங்காய் கீழே போட்டாலே உடஞ்சிரும், ஆனால் அது உடையாமல் அப்படியே போய் விழுது.
ம்.
அதில் உள்ள வில்வக்காய் வேறு ஒரு திசையை பார்க்க பலோடியும் அதை அதை ஆவானம் பண்ணி சாந்தி பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அது பெரிய சங்கடம், செலவுகள்லாம் அகோரமாயிடும்.
ம். ம்.
செலவு என்ன செலவு, இவங்களுக்கு தட்சணை, ஹோமங்கள் போடுறதுக்கு ஏகப்பட்ட ஜாமான்கள், அதுக்குள்ளே மூலிகை ஐட்டங்கள், அவ்வளோ மூலிகைகளையும் போட்டு அதை ஆவானம் பண்ணி அந்தந்த தேவதைகள் எந்த தேவதைகளை கூப்பிட்டா ஆவானம் ஆகுமோ அதுக்குண்டான தேவைகளை கூப்பிட்டு அந்த தண்ணியை எடுத்து அந்த பொம்மை மேலே சில கருவெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க, அது மேலே விட்ட உடனே அந்த ஆத்மா அப்படியே சாந்தி ஆகிடும்.
ம். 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 ஓகே.
அப்படியே கொண்டு போய் திருவனந்தபுரம் பரசுராமர் சன்னதியில் கொண்டு சமர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க.
ஓகேங்க. ஸோ இந்த ஒரு நேர்காணல் மூலியமா நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்களுக்கு கொடுத்திருந்தீங்க. இந்த ஒரு நேரம் பொன்னான நேரமா எங்களுக்காக மாற்றியதற்கு ரொம்ப நன்றி.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.